என் அப்பன் சிவபெருமான் பொன்னடி போற்றி, என் ஐயன் முருகப்பெருமானை வணங்கி. ஐயா, வீட்டில் நாம் விளக்கேற்றுகிறோம். அந்த விளக்கு ஏற்றி அந்த விளக்கே தானாக குளிர வேண்டுமா அல்லது நாம் குளிர்விக்க வேண்டுமா? அப்படி விளக்கேற்றினால் எவ்வளவு நேரம் அந்த விளக்கு எரிய வேண்டும்?
அருட்பெரும் ஜோதி தவழும் நல் இறையாண்மை திகழும் ஜீவகாருண்ய நிலை போற்றி மகிழும் அற்புத பிரபஞ்ச மகாசபைதனில் ஏற்றமுற நற்பூஜை கண்டு நற்கோமாதாவிற்கு நல்நிலை கொண்ட நல் மலர் மாலை சாற்றி ஆற்றலாய் அப்பூஜைதனில் அமர்ந்திருந்து அபிடேக நிகழ்வுகளோடு கூடிய நெய்வேத்திய ஆராதனை தவ நிகழ்வுகளில் ஒன்றாக அமர்ந்து இறைப்பிரபஞ்ச மகா சிவகூரை தலமதிலே தான தர்ம அன்னதானம் உண்டு. இறை சற்சங்கம நிகழ்வுகளில் திருமுருகன் ஆசியோடு அகத்தியன் உரைக்கும் நல்லாசியில் இல்லமதில் ஏற்றுகின்ற தீபநிலை அது எத்தகைய நிலை கொண்ட தீபமாக இருந்த பொழுதும், எண்ணெய் ஊற்றி ஏற்றுகின்ற தீபமாக இருந்த பொழுதும், அது நெய்யூற்றி வளர வைக்கின்ற அற்புதமான தீபமாக இருந்த பொழுதும், யாம் தீப ஒளியேற்றி அனைவருக்கும் மலர் மாலைகள் சாற்றி நல் தூபதீப நிலைகள் அதன் அருகில் வைத்து ஆற்றலாய் அத்தகைய வாசனை நிலைகள் தன் இல்லமெங்கும் பரவி உள்புகுகின்ற தீவினைகளை விரட்டி அடிக்கின்ற நல்வினை கலந்த நறுமண நிலைகள் பரவி இருக்கும் அவ்வேளை வரை தான் தியான நிலைகளில் அமர்ந்து இறை வழிபாடுதனை மேற்கொண்டு தியான நிலைகளிலிருந்து எழுகின்ற காலம் வரை அந்திமகா வேளைதனில் ஏற்றிய அத்தகைய தீபம் இரவு பொழுது நோக்கி பயணப்படுகின்ற அத்தகைய வேளைதனில் ஒரு நாளிகை அல்லது ஒன்னேகால் நாளிகை தீபம் எரிந்து இருபத்து நான்கு அல்லது முப்பது நிமிடங்கள் அத்தகைய தீபம் எரிந்து அனைவரும் தன் இயல்பு நிலைக்கு மாறுகின்ற பொழுது, இறை வழிபாடுகளை முடித்து இயல்பு நிலைக்கு மாறுகின்ற பொழுது அவ்வேளைதனில் அத்தகைய தீபத்தினை யாமே அத்தகைய தீபத்தினை குளிர வைக்கலாம், அவ்வெப்பத்தினை குளிர வைக்கலாம் என்று அகத்தியன் யாம் நல் வினாவிற்கு விடை பகிர்ந்து அவ்வேளை எவ்வேளை என்று உள்ளுக்குள் உணர்வார்கள் யாவரும். அவ்வாறு உணர்கின்ற வேளைதனில் அத்தகைய தீபத்தினை குளிர வைத்து அமர்ந்து ஆற்றலாய் குளிர வைத்தபின் இறை நாமத்தினை ஒரு மூன்று தடவை அல்லது இரு மூன்று தடவை உச்சரித்து தன் குலதெய்வ நிலையையும் உச்சரித்து ஆற்றலாக இயல்பு நிலை வாழ்வுக்கு திரும்ப அகத்தியன் யாம் நல் விடை பகிர்ந்து அமர்ந்திருக்கின்றோம். சீடரே,
விளக்கு தானாக குளிரலாமா? நம்ம மறந்துட்டோம்னா அது தானாக குளிரலாமா?
தன் கரத்திலிருந்து எழுகின்ற வாயு நிலைகளால் அத்தகைய தீபத்தினை குளிர வைக்கலாம். அல்லது அத்தகைய தீப நிலையை எரிந்து கொண்டிருக்கும் அத்தகைய எள் எண்ணெய் நெய்க்குள் அத்தகைய தீபத்தினை உள்செலுத்தியும் அத்தகைய தீபத்தினை குளிர வைக்கலாம். இவ்விரு முறைகளும் ஏற்ற முறையே என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
நன்றி ஐயா.
வேற அது சார்ந்த கேள்விகள் எதுவும் இருக்கா? வேற யாருக்கு யாரை கேட்க போறா?